நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே சூப்பராக பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் srinidhi. அவங்க இந்த வாரம் நடந்த தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல தேவா மற்றும் ஆஷா போஸ்லே காம்பினேஷன்ல வந்த ஒரு ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி சிறப்பு விருந்தினரான தேவா அவர்கள்கிட்ட ரொம்ப பெரிய பாராட்டுதலையும் கோல்டன் ஷவரையும் வாங்கியிருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய கானா பாடல்களுடைய சக்கரவர்த்தியா இருக்க தேனிசை தென்றல் தேவாவை கொண்டாடுற வகையில இந்த வாரம் செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட் நடக்குது. இதற்கு கிங் ஆஃப் கானாவா இருக்க நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்கிறாரு. இந்த தேவா ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singer Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே அவருடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளரான srinidhi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல தளபதி விஜய் மற்றும் சூர்யாவுடைய நேருக்கு நேர் படத்துல தேவாவுடைய இசையில ஆஷா போஸ்லே மற்றும் ஹரிகரன் அவர்கள் பாடிய எங்கெங்க என்ற மெகாஹிட்டான மெலடி பாடல் எடுத்து அதை ரொம்பவே சூப்பரா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்தி அங்கிருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்திருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்க ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான தேவா அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை உங்களுடைய வாய்ஸ்ல கேட்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்தது. நான் இந்த பாடலை கம்போஸ் பண்ணும்போது ஆஷா போஸ்லே அவர்கள் என்ன எப்படி பாராட்டினாங்களோ அது போலவே நீங்க இந்த பாடலை பாடினதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியத்தோட நான் உங்களை பாராட்டிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு திறமை இருக்கு உங்களுக்கு, நீங்க ஃபியூச்சர்ல சிங்கிங்ல இன்னும் பெரிய ஆளா வருவீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சு மக்களிடையே பிரபலமா இருக்க srinidhi யை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் ரவுண்ட்ல ஆஷா போஸ்லே ஒரு கஷ்டமான பாடல் எடுத்து அது சூப்பரா பாடி சிறப்பு விருந்தினரான தேவா கிட்ட பாராட்டுதலை பெற்றதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.